ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So பார்த்தீங்களா, மூணு பேரும் கட்டை பேக்கோட கிளம்பிட்டோம். மாதம் பிறந்து கட்டை பேக்கோட எங்கே கிளம்புவோன்னு கண்டிப்பாக நீங்களே வந்து தெரிஞ்சிருக்கோம், தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க. எஸ், நம்ம மளிகை சாமான் தான் வாங்க போகிறோம். இப்போ கொஞ்ச நாளாகவே வழக்கமாக நம்ம இங்கேயே தான் இருக்கிற இடத்துல பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ அது கொஞ்சம் ப்ராப்ளம்னால மூடி வச்சுருக்காங்க. அதனால நம்ம டி நகர் போக போகிறோம் வாங்குறதுக்கு. ஸோ மூணு பேரும் போ சேர்ந்து போகிறதுனால ரொம்ப ஜாலியாக.
ம்.
ஸோ இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அண்ட் இதில் ஒரு ரிக்வஸ்ட் உங்களுக்கு வைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம வந்து ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். எனக்கு என்ன ஹேர் ஸ்டைல்னு டக்குன்னு சிங்க் ஆக மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ஃபேவரட் ஹேர் ஸ்டைல் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ அதுவாக போடலாம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ம் பார்த்தீங்களா, நாங்கள் வந்து சும்மா நடந்து போயிட்டுருக்கோம் நினைக்காதீங்க, கடைக்கு போயிட்டுருக்கோம்.
எங்கன்னா மூணு பேரும் போன்ல பத்திரமா.
என்ன கண்டென்ட் பேசுறதே தெரியாம நான் பாட்டு வளரிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும் இந்த மாதிரி நாங்கள் மூணு பேர் சேர்ந்து எங்கன்னா ஒன்றுக்கா கடைக்கு போகிறோன்னா எங்கள் அம்மா அதனோட இதை சொல்லுவாங்க. சொல்லுமா
என்ன சொல்றது? சொல்லுன்னு சொன்னோனே எதுவுமே வார்த்தை வரல. ஏன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்க மூணு பேர் கடைக்கு சும்மா எங்கன்னா போறோம்னா கூட ரொம்ப பிடிக்கும்.
சும்மா நாங்கள் கடைக்கு ம்
பிள்ளைங்களோட போறப்ப அது ஒரு ஜாலி. நாங்க மூணு பேர் போறது எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல்.
ஆமாம், ஸ்பெஷல் த்ரீ ரோசஸ்.
அது அதை விட உலக
எம்மட்டு டிராஃபிக்கு சைதாப்பேட்டை. டி நகரை இவ்வளோ காலியாக இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். போத்தீஸ் நானும்
அதான் ஓப்பன் பண்றாங்க.
அதான் ஓப்பன் பண்ணுறாங்க.
சீக்கிரம் வந்துட்டேன்.
பத்து டைம் ஆகுது,
பத்து மணிக்கு பத்தரை.
பத்தரை. ஸோ நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா சரவணா சி சரவணா செல்வரத்தனம் தான் வாங்க போக போகிறோம். ஸோ நம்ம வந்து ஸோ சொல்லாதானே எத்தனை முறை தான் சோ சோ வந்துட்டு இப்போ நம்ம போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயச்சந்திரனுக்கு வந்திருக்கோம். இது ஒரு பொங்கல் ஷாப்பிங் மாதிரி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்துருக்கோம். யாருக்குன்னா எங்களுக்குலாம் இல்லை, அச்சு பாப்பாவுக்கு மட்டும். அவங்க அப்பா எடுக்க சொல்லி காசு கொடுத்துட்டாரு. ஸோ அதனால நம்ம ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மல்லிகை சாமான் வாங்க போகலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்களா கலெக்ஷன் செமையாக இருக்கே. ஜெயச்சந்திரன் உண்மையாலுமே கேர்ள் பேபிஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கு. ஃப்ராக்ஸ். ஆமாம், இப்போ நம்ம எப்படி எடுக்க போகிறோம்? இது மாதிரி செமையாக இருக்குது.
எனக்கு எப்படி இருக்கிற ஐடியா இருக்கு?
இப்படி எடுக்கலாமா? நல்லா இருக்கே ட்ரெடிஷ்னலாக.
அதுதான் நான் போன முறை பார்த்தேன்.
நல்லா இருக்கு. White and blue birthday frock மாதிரி இருக்கு.
ஸோ உங்கள் வீட்டில் யாராச்சும் கேர்ள் பேபி இருந்தாங்கன்னா மறக்காமல் டி நகர் ஜெயச்சந்திரனுக்கு வந்துருங்க. சூப்பர் சூப்பராக இருக்கு கலெக்ஷன். பார்த்தீங்கன்னா அச்சு பாப்பாவுக்கு ஃபைனலாக நம்ம இந்த ட்ரெஸ் தான் வந்து எடுத்திருக்கோம். ஆனால் இதில் கலர் வேறு, இந்த கலர்.
கஸ்டமர் சுகேந்திரேகா சாரிகளை என்ட்ரன்ஸ் வரும். கஸ்டமர் சுகேந்திரேகா சாரிகளை என்ட்ரன்ஸ் வரும்.
ஸோ இந்த ட்ரெஸ்ஸில் இந்த கலர் நம்ம எடுத்திருக்கோம், பீகாக் க்ரீன் வித் பிங்க்.
கஸ்டமர் வெயிட் பண்றாங்க.
இதோட பிக் வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அச்சு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து இந்த ஒரு ஃப்ராக் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்கா? நம்ம வீட்டில் எதிராக குட்டி பாப்பா நீங்களான்னு யோசிப்பீங்க. நம்ம ரிலேட்டிவ் வீட்டில் ஒருத்தவங்க குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு தான் எடுத்திருக்கோம்.
ஃபோர்த் ஃப்ளோர் டாய்ஸ்ல இருந்து சாரிகளை என்ட்ரன்ஸ் வரும்.
க்யூட்டாக இருக்குல்ல? இல்லைம்மா, அவங்க கலெக்ஷன் எல்லாத்தையுமே வீட்டுக்கு
இல்லப்பா, தெய்வ கோலம் வச்சிருப்பாப்பா. நேற்று குச்சி குச்சி பேசினா பாப்பா. ஒரு வாரத்துக்கு முன்னால தெய்வன கோலம் நேற்று ரொம்ப பாய்ச்சி ஒரு கையும் ஒரு காலும் உடைச்சு.
செப்பல்
நான் ஆட்டோ பிடிச்சி அவங்க அம்மா அவங்க கவர்மெண்ட் கூட்டிட்டு போயிட்டாங்க.
இங்க பாரு.
ஆ அதுதான் சொன்னேன்.
நானும் இதான் சொன்னேன். ஆனா இது என்ன சிங்கிள் சிங்கிள் கலரா இருக்கு?
யார் பப்புக்கா?
அந்த கம்பி அப்புறம் வண்டி எடுத்து நான் முன்னாடி வந்து கம்பியா எடுத்துக்குவாங்க.
பிளாக்
ஆ டபுள் கலர்.
ம் நல்லா இருக்கு.
அது பெருசா இருக்க மாதிரி இல்லைம்மா.
இது அம்மா இது எடுத்து ஆ கலர் கலரா இருக்கு. இது இது வேணாம், இது வேணாம், இது அப்ப இதுல இன்னொன்னு எடுத்துருவோமா? இன்னொரு செட்டு.
ம்.
இது கொஞ்சம் நல்லா இருக்கு திக்கா, இது வேண்டாம்.
இதெல்லாம் இருபத்தி மூணு ரூபா தான் ஆகுது. ஒரு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க.
எனக்கே இருக்கு,
ஷூட்டுக்கு வேணும். இல்ல உங்களுக்கு முடி நீட்டா இருக்கு. ஆனா இந்த இது வேணும்ல சில இதுக்கு, அதுக்கு சொன்னேன்.
சேம் திங்ஸா தின்னுட்டு இருக்கோம். காலைல சாப்பிடாம வந்துட்டோமா, பசி எடுத்துச்சு. அது காலிஃப்ளவர் சாப்பிட்றா, நான் வெஜ் ரோல் சாப்பிட்றேன், அம்மா பப் சி என்னது இது சமோசா சாப்பிட்றாங்க.
எங்க போறீங்க?
தேவாக்கு ட்ரெஸ் எடுத்து
களைச்சி களைச்சி எடுக்கிறாங்க. தேவாக்கு பேண்ட்டு இன்னும் எடுத்து முடியல பாருங்க. பாக்யஸ்ரீக்கு போனோன்னு எடுத்துட்டோம். தேவாக்கு எடுக்க தான் கஷ்டமாக இருக்குது. ம்
இதுவும் சின்னதுல மடிச்சு வச்சிருவா எல்லாத்தையும்.
மடிச்சு வை ஒழுங்கா, இத்தனை கலைக்கிற.
அனுதான் கலைக்கிறா, நான் இல்லை. ஏ அனு நம்ம தூக்குமா
ஒரு வழியாக எடுத்தாச்சு.
ஒரு வழியா எடுத்து முடிச்சிட்டோம்.
ரெண்டு தேவாக்கு, இது ஒன்று, இது ஒன்று.
நல்லா இருக்கு இந்த கலர். ஷர்ட் எடுக்கணும் வா, அதுக்கே டைம் இருக்கு. மல்லிகை சாமான்.
இது ஒன்று, இது ஒன்று. ஆமாம், இன்னும் நீ தேவாவுக்கு ரெண்டு எடுத்துட்டு அச்சுக்கு மட்டும் ஒன்று தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆஃபர்ன்றனால ரெண்டு.
ஆஃப். ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா சரவணா செல்வரத்னம் உள்ள வந்துட்டோம். ஆனால் நம்ம மளிகை சாமான் வாங்க போகிறதில்ல. டைம் ஆயிடுச்சு ஆல்ரெடி, மணி ஒன்றாக போகுது. சும்மா பிளாஸ்டிக் ஐட்டம் மட்டும் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கணும், தொடப்பம் அந்த மாதிரி. ஸோ அதை வாங்கிட்டு செப்பல், மெயினாக செப்பல் வாங்கணும். செப்பல் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் விட்ருவாங்க ரெண்டரைக்கெலாம். சரவணா ஸ்டோரில் பொங்கலுக்கு சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. நான் வரும்போது பார்க்கவே இல்லை. ஏ அழகாக பண்ணியிருக்காங்கல்ல டெக்கரேஷன், சூப்பர். வீட்டிலே ஊருப்பட்ட காலண்டர் இருக்குது. ஆனால் இவங்க பண்ணுற கொடுமையை பார்த்தீங்களா? அந்த காலண்டர் வேணுமா, வேணுமே வேணுமா? வீட்டில் இருக்க காலண்டரே எங்கன்னா எடுத்து கொடுக்குறேன், ஏமா இப்படி பண்ணுற நீ?
இல்ல என்ன சாமி வருது? ஏய் முருகன் வராரு.
ஐயோ முருகர் வர்றாரு, வீட்டுக்கு கொண்டு போய் பூஜை போடுங்க. ஃபைனலாக பஸ்ஸு ஏறிட்டோம், வீட்டுக்கு போக போகிறோம். மணி வந்து ஒன்று நாற்பது ஆயிடுச்சு. கரெக்டாக இருக்கும் இப்போ ஏறணும். ஆக்சுவலாக இது என்ன விளாகுன்னு தெரியல. மல்லிகை சாமான் வாங்க வந்தோமா இல்லை பொங்கல் ட்ரெஸ் எடுக்க வந்தோமான்னு தெரியல. அப்படியே ஆப்போசிட்டாக மாறி போச்சு. சரி வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன், எதுவும் கேட்காது. பொங்கல் வர இன்னும் ஒரு வாரம் இருக்குடி பக்கி. ஸோ நம்ம வந்து வந்துட்டோம். ரொம்ப கரையன்னு தெரியுது மூஞ்சி. ஆ இப்போ வெள்ளையா இருக்கு.
செருப்பு
நம்ம என்ன சொல்லிட்டு போனோம் காலைல? மளிகை சாமான் வாங்க போகிறோன்னு போனோம். சரி மளிகை சாமான் வாங்க டி நகர் வரையும் போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு காசு போட்டு விட்டாங்க பாக்கியஸ்ரீ அப்பாவும் தேவா அப்பாவும். அதனால நம்ம வந்து ட்ரெஸ் வாங்கணும். கடைசியில் பார்த்தா அதுக்கே டைம் போயிருச்சு. ஒரு ஒரு கடையாக மாதிரி கடைசியில் மளிகை சாமான் வாங்கவே இல்லை, வீட்டாண்ட தான் வாங்கணும்.
எப்பயும் லத்தால தான் வாங்குவேன். நான் காலையிலேயே கேட்டேன், அது எங்கேயோ போயிடுச்சு.
ஆ எப்பயுமே வாங்குற லதா சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம். இது வந்துச்சு வந்து. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம். நீங்கள் மறக்காமல்
அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்க இப்போ ஒரு அங்கிள் கடையில போய் ஜூஸ் குடிக்க போறோம்.
ஜூஸ் இல்லை, சும்மா சோடா தான் குடிக்க போகிறோம். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து நம்ம அடுத்து என்ன வீடியோ போடலாம், ஹேர் ஸ்டைல் வீடியோ என்ன வீடியோ ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஓகே, ட்ரெஸ் எல்லாம் பசங்களுக்கு எப்படி இருக்குது நம்ம பொங்கல் வீடியோ போடுவோம் இல்லையா, அதில் பார்க்கலாம். உண்மையாக வீடியோ வாட்ச் பண்ணுறதுக்கு thanks for வாட்சிங்.
ஓகே.
இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.
<laughs>